ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் பூர்வாதுக்கான August expected and important questions தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ராஷ்டிர பாஷா அது எல்லாமே பார்த்தோம். இப்போ வந்து விஷாரத் பூர்வார்த்தோட பார்க்கலாம். ஓகேவா? விஷாரத் பூர்வாதில் ஃபஸ்ட் பேப்பரில் நவீன் கத்ய சைனிகா 2, அதில் எஸ்ஏஸ் வரும் இல்லையா? எது எது அப்படின்னா, செகண்ட் ஒன் மேஹ்மான் சே பகவான் பச்சாயே, நம்பரும் வாலி திஜோரி, கஃபன், குண்டா, இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேவா? அடுத்து நிர்மலா, அதில் வந்து நான் அப்படியே லைனாக ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நிர்மலாவில் வந்து சரித்திர சித்ரன், அது எது எது அப்படின்னா தேர்டு ஒன் அண்ட் ஃபோர்த்து மன்சாராம், அப்புறம் சுதா. அப்புறம் டிப்பனியில் ஃபஸ்ட்டு கல்யாணி, சிக்ஸ்த்து பண்டித் மோட்டேராம், அப்புறம் ஜியாராம், புவன் மோகன் சின்ஹா, ருக்மணி. ஓகேவா? இதுதான் வந்து சரித்திர சித்திரன், அப்புறம் டிப்பனி நிர்மலாவில். அப்புறம் நவீன் கஹானி கலஷ், அதில் வந்து எது எது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நாதான் தோஸ், அப்புறம் ஹுஸ்னே கஹாத்தா, அப்புறம் சிக்கா பதல் கயா புர்ஜி. இதுலேயே வந்து டிப்பனி அந்த சரித்திர கேரக்டர்ஸ் கேட்பாங்க இல்லையா, அது வந்து ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடிய ஷியாமா, அதுக்கப்புறம் செகண்ட் லெசனுடைய சாத்தக் புத்ரு, அதுக்கப்புறம் தேர்ட் லெசனுடைய சுபேதாரணி, அப்புறம் ஃபோர்த் ஒன்னுடைய ஷாஹ்னி ஷேரா. இந்த ரெண்டுமே, அதாவது சிக்கா பதல் கயால எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். எப்போவுமே மேக்ஸிமம் சிக்கா பதல் கயா வந்து கேட்டுடுறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் புர்ஜேயில் இருக்கக்கூடிய டாக்டர் செகண்ட் ஒன். ஓகே, இப்போ ஃபஸ்ட் பேப்பர் முடிஞ்சு. செகண்ட் பேப்பரில் வந்து சாரி நவீன் ஹிந்தி வியாக்கரன். ஓகேவா? கிராமர் ரிலேட்டடான கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து எது எது அப்படின்னா நான் கொஷின் அப்படியே சொல்லிடுறேன். ஃபஸ்ட் ஒன் சந்தி கிசே கஹ்தே ஹேं, அப்புறம் ஃபோர்த் ஒன் व्युत्पत्ति की दृष्टि से शब्द, அப்புறம் प्रयोग की दृष्टि से, அப்புறம் संज्ञा किसे कहते हैं, एट्थ वन विशेषण किसे कहते हैं, அப்புறம் 12th एकवचन से बहुवचन, அப்புறம் 13 कारक किसे कहते हैं, 16th भूतकाल किसे कहते हैं, அப்புறம் 19 வாச்சிய கிசே कहते हैं. ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து கிராமர் கொஷினில் வரக்கூடியது. அப்புறம் நிபந்தில் எது எது அப்படின்னா ஃபஸ்ட் ஒன் பாரத் கி சிக்ஷா பிரணாலி, அப்புறம் தேர்ட் புஸ்தகாலய கி உபயோகிதா, அப்புறம் ஃபிஃப்த்து வன் சன்ரக்ஷன் மகத்துவ ஏவம் உபயுக்தா, சிக்ஸ்த்து ஜன் में समाचार पत्रों का योगदान, இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டண்ட். நம்ம இதில் மேக்ஸிமம் இப்போ நான் சொன்ன எல்லா லெசனுமே வந்து எடுத்திருக்கேன், ஓகேவா? ஸோ வந்து உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எல்லாத்துக்குமே தனித்தனியான பிளேலிஸ்ட் எல்லாமே இருக்குது, ஓகேவா? நிபந்துக்கு, கிராமருக்கு, அப்புறம் வந்து கத்திய, அப்புறம் நிர்மலா, கஹானி கலஷ், எல்லாத்துக்குமே வந்து இம்பார்ட்டண்ட் இருக்குது, ஓகேவா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எல்லாமே எடுத்திருக்கேன் அப்படின்றதுனால உங்களுக்கு வேறு எந்த இதுவும் வந்து தனியாக தேவைப்படாது. அப்படி வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, ஓகேவா? நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவாக இருக்கும். அப்புறம் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இந்த இயர் எண்டுக்குள்ளேயாவது 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிடணும் அப்படின்னு. இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. 3600 சம்திங் இருக்குது. இன்னும் ஒரு 1500 கிட்ட வரணும். ஸோ இந்த இயர்க்குள்ளே கண்டிப்பாக 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிடுவேன் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு நான் அந்த அளவுக்கு எடுக்கிறேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு புரிகிற அளவுக்கு நான் எடுக்கிறேன்னு நம்புகிறேன். அது நீங்கள் சொல்கிற விதத்தில் தான் எனக்கு தெரியும். நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எனக்கு தெரியும் நான் நல்லா எடுக்கிறேனா இல்லையா அப்படின்னு. ஓகே, நெக்ஸ்ட்டு பத்ரிலேக்கன், லாஸ்ட் ஒன் பத்ரிலேக்கனில் எது எதுன்னு சொல்லிடுறேன். செகண்ட் ஒன் ஹிந்தி புஸ்தக் பிக்ரி கேந்திர, அப்புறம் தேர்ட் ஒன் ராஜ்பால் அண்ட் சன்ஸ், அப்புறம் ஃபோர்த்து வாரணாசி கே ஸ்ரீராம், அப்புறம் ஃபோர்த்துலேயே வந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த்து ரொம்ப அந்த ஐ ஈன்னு அதுலேயே அந்த ஒவ்வொன்றும் வருது இல்லையா, அந்த பார்ட்டில் வந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த்து ஸ்ரீராம் என்டர்பிரைசஸ், அப்புறம் எஸ் சந்த் அண்ட் கம்பெனி, இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணிடுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படிங்க. தயவு செய்து நல்லா படிங்க. இப்போ வந்து படிக்காமல் 1 மந்த் பிஃபோர் அந்த மாதிரி உட்காந்து படிக்கலாம்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.